ஆசை இருக்கலாம், ஆனால் எனக்கு இருக்கிறதோ பேராசை. எப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு இதுக்கு ஒரு நாலஞ்சு செடி போட்டால் போதும். என்ன ஒரு பேராசை, கொஞ்சம் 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 கொஞ்சம்னு போட்டு வச்சுருக்கேன். இந்த பொரியல் தட்டக்காய் எல்லாமே முளைச்சிருச்சு. அதுவும் ஒவ்வொன்று போட்டு ஆகுமா, ரெவ்வண்டு போட்டு வச்சுருக்கேன். எத் இத்தனை போட்டிருக்கிறதுனால மகசூல் கம்மியாக தான் கிடைக்க போகுது, எனக்கே தெரியும். பாலக்கீரையும் பாருங்கள் நல்லா இருக்குது. காயுமே கொத்து கொத்தாக இருக்குது. அவரைக்காய் கொத்தவரையும் இருக்குது கொத்து கொத்தாக. தக்காளி செடிங்க நல்லா இருக்குது. மாடியும் இப்போ தான் எல்லாம் நீட்டாக கூட்டி அள்ளிட்டு இந்த பாத்ரூம் பெயிண்ட் அடிச்சிட்டோம். கத்திரிக்காயும் இருக்குது கொஞ்சமாக. இங்கே பார்த்தீங்களா, தப்பிச்சு வந்த முலாம்பழ செடி ஒரு காய் ஒன்று விட்ருக்கு. நானே இப்போ தான் பார்த்தேங்க. ரெட் ரோஸ், பன்னீர் ரோஸ், செம்பருத்தி, பிரண்டை, ஒரு அத்தி ஒன்று இருக்குங்க. அது நாளைக்கு தான் பறிக்க முடியும். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக.